Welcome to Papu's கிராமத்து சேனல். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தான் சிறுகீரையில் சட்னி அரைக்கிறது எப்படி அப்படின்னு. அதுக்கு நம்ம ஒரு கட்டு சிறுகீரை எடுத்திருக்கோம். இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். உள்ளே வந்து பில்லு வேறு ஏதாவது தழை அந்த மாதிரிலாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து டூ டு த்ரீ டைம்ஸ் வரைக்கும் வாஷ் பண்ணிக்கணும், ஏன்னா மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு மண் சட்டியில் ஒரு பாதி டம்ளர் வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ கீரையை நம்ம உள்ளே போட்டுக்கலாம். இந்த மாதிரி கிளறி விடுங்க. தண்ணியில் வந்து கீரை மூழ்கிற அளவுக்கு கிளறி விடுங்க. இந்த மாதிரி நல்லா தண்ணியில் வந்து கீரை மூழ்கிடணும். இப்போ வந்து கீரை நல்லா வெந்துட்டுருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. நல்லா தண்ணி சுண்டுற வரைக்கும் கீரை வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம். கூடவே ரெண்டு பச்சை மிளகா எடுத்திருக்கோம் காரத்துக்கு. காரம் நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் இன்னும் ஒரு மிளகா வந்து சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ரெண்டு மிளகாயே போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கீரை நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் சேர்த்தா கீரை நல்லா வந்து மணமாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால தான். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த அளவு வதங்கினதுக்கப்புறமா சீரகம் அரை ஸ்பூன், மல்லி கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருந்த அந்த கீரையை உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ அந்த கீரை தண்ணி இருந்தால் அதை வந்து உள்ளே சேர்த்துக்குங்க. இப்போ இதை ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
எல்லாத்தையும் உள்ளே போட்டாச்சு. இப்போ நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். சூப்பரான கீரை சட்னி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நம்ம அரைச்சி கொடுக்கறனால குழந்தைங்க வந்து ஸ்கிப் பண்ணாமல் வந்து கீரை சாப்பிட்டு பழகிக்குவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லியும் அப்டேட் ஆகும். Thank you.